என்னப்பா சிவகாசி ஃபயரை ஸ்ப்ரே மாதிரி அடிக்கிற, பாத்துப்பா மூஞ்சில அடிச்சிட போற.
இந்த சிவகாசிக்கு ஃபயர்லாம் ஸ்ப்ரே மாதிரிடா. யாரா இந்த சிவகாசியை சுண்டி கூப்பிடுறது?
யாருடா இல்ல யாருடி?
என்னடா கண்ணு, நான் I love you சொன்ன உடனே வீட்டுல இருக்க முடியலையோ, என்னை தேடி வந்துட்ட.
அண்ணே, உங்க ரேஞ்சு கையில வீசினா உலகலையே தேடி ஓடி வரும். இது உள்ளூர் அழகி தேடி வராத பின்ன.
இந்த பார், உன் கூட பைக்ல வந்தது நான், என் செயின் அத்தது நீ. நம்ம ரெண்டு பேரும் இணைச்சு அப்பா கிட்ட போட்டு கொடுத்தது அந்த ப்ரொஃபசர். நீ I love you சொல்றதா இருந்தா என்கிட்ட இல்ல சொல்லணும், எதுக்கு என் தங்கச்சி கிட்ட போய் சொன்ன?
தங்கச்சி கிட்டயா?
ஆமா, அவ என்ன உன்ன மாதிரி லோக்கல் பார்ட்டி நினைச்சியா? அவ ஃபாரின்ல படிச்சவ, அவ கல்ச்சர் வேற, கலாச்சாரம் வேற. பப்ளிக்ல இன்டீசன்டா I love you I love you கத்திருக்க. உன்ன மாதிரி லோ கிளாஸ் பார்ட்டி எல்லாம் I love you சொன்னது தாங்க மாட்டாம அவ பாய்சன் சாப்பிட்டா. இப்ப அவ ஹாஸ்பிடல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கான்.
ஹாஸ்பிடல்லையா?
ஹலோ
அம்மா ஹேமா, எங்க இருக்க?
அப்பா, தங்கச்சிக்கு எப்படி போயிருக்கு?
தங்கச்சியா? என்ன உளர்ற?
எது, டாக்டர் கையை விரிச்சிட்டாரா?
என்னம்மா உளர்ற?
பொழைக்கிறது கஷ்டமா? அப்பா, அவ சாவுக்கு இவங்க தான் காரணம்னு மரண வாக்குமூலம் எழுதி வாங்கியாச்சுல. அது போதும்பா. தப்பார், என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு, ஒன்ன மட்டும் இல்ல, உன் கூட இருக்கிற அல்ல கை நல்ல கை நொல்ல கை எல்லா கையிலையும் வெள்ளங்க மாட்டி கோர்ட்ல நிறுத்தி தூக்குல தொங்க விட்டு நாக்கு வெளியே தள்ள வைக்கல, நான் என் தங்கச்சி கக்காய்.
ஏன்பா சிவகாசி, அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் அக்கு வேற ஆணி வேற வித்தியாசம் கண்டுபிடிப்பேன்னு லுக்கே தனின்னு லுக்கு மக்காயிச்சப்பா.
டேய், அவ எப்ப சாவாளோ, எப்ப போலீஸ் வருமோ?
போலீஸா?
வேற கேஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இது பொம்பளை கேஸ், ஸ்ட்ரைட்டா லேடி போலீஸ் வந்துருவாங்க.
லேடி போலீஸா? கண்டிப்பா அவங்க தான் வரணுமா?
இது வெறும் பொம்பளை கேஸ் மாத்திரம் இல்ல, கொலை கேஸ். சட்டப்படி அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வரணும்.
டேய் சிவகாசி, ஒரு அஞ்சு நிமிஷம் பர்மிஷன் குடுறா.
எதுக்குடா?
வீட்டுக்கு போய் ஜட்டி போட்டு வந்துடுறேன்ப்பா.
அண்ணே, அது ஜட்டி இல்லனே, ஷார்ட்ஸ்.
வாய முர்ரா, உனக்கு வேணா அது ஷார்ட்ஸா இருக்கலாம், சிவகாசிக்கு அது ஜட்டி. சரிதானே சிவகாசி?
ரொம்ப முக்கியம் இந்த டயலாக் தான் கொலை கேஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு.
ஏன்பா ஏற்கனவே உனக்கும் பொம்பளை போலீஸ்க்கும் பகை, இந்த நேரத்துல நீ மாட்டின உன்னை நுங்கு எடுத்துருவாங்க. உன்னை நுங்கு எடுத்தா பரவாயில்ல, பங்குக்கு எங்க நுங்கையும் எடுப்பாங்கப்பா.
டேய், இதுல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா?
இருக்கு.
என்ன?
உடனே போய் முன்ஜாமீன் வாங்கணும்.
எங்கடா அந்த வக்கீல் வெங்கி?
அவன் கிடக்குறான் சொங்கி.
அந்த சொங்கியை வச்சு தாண்டா ஒரு நல்ல வக்கீலை பிடிக்கணும்.
என்னது அர்ஜென்ட்டா முன்ஜாமீன் வேணுமா? எதுக்குன்னு விவரமா சொல்லுங்க.
இவன் ஒரு பொண்ணு கிட்ட I love you சொல்லிட்டான். அதை தாங்காம அந்த பொண்ணு பாய்சன்.
யோ, என்ன அது புது கேஸா இருக்கு? லவ் சொன்னதுக்கு ஒரு பொண்ணு விஷம் குடிக்கும்?
சாதாரணமா சொல்லியிருந்தா பரவாயில்ல, லவ்வ அண்ணே சொன்ன விதமே வேற.
இப்படி மொட்டைய சொன்ன எப்படி? அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு பேரு எல்லாம் விவரமா சொல்லுங்க.
அது நம்ம ஹேமா ஜுவல்லரி ஓனர் ரத்தனவேலு இருக்காரோ இல்லையோ, அவருடைய இளைய பொண்ணு, அதாவது ரெண்டாவது பொண்ணு கிட்ட தான் அம்பி தன்னோட காதலை சொல்லியிருக்கான்.
ஓ,
அந்த மண்டை அவசரப்பட்டு கப்புன்னு விஷத்தை எடுத்து குடிச்சு விட்டு ஆஸ்பத்திரியில் அப்போ போய் போன்னு இழுத்துட்டு இருக்கு. அவரோட மூத்த பொண்ணு, அதான்ப்பா பெரிய பொண்ணு, அவ வந்து போலீஸ் அது இதுன்னு மிரட்டிட்டு போயிருக்கா.
ஆ
எந்த நேரத்துலையும் போலீஸ் வந்து தன்னை பிடிச்சுன்னு போய் உள்ள போட்டுடலாம் அப்படின்னு அம்பி நடிக்க போயிருக்கான். நீ என்ன பண்ணு, அம்பிக்கு ஒரு முன்ஜாமீன் வாங்கி கொடுத்துரு.
அப்போ எங்களுக்கு
சரிப்பா, போனா போறது, அவளுக்கும் வாங்கி கொடுத்துறேன்.
ம்
சார் முஞ்சா அவருக்கும் ஒரு முன்ஜாமீன் எடுத்து வைங்க சார்.
ஏன்?
இவர் ஆபீஸே நம்ம கடை பிளாட்பாரத்தில் தான் இருக்கு. இவர் பிளாட்பாரம் வக்கீல் தானே?
ஹலோ, உக்காரு. நீங்க சொன்னீங்களே நகைக்கடைக்காரர் ரத்னவேலு, அவருக்கு ரெண்டு பொண்ணு இல்ல, ஒரே பொண்ணு தான்.
யோ, சிவகாசிக்கு காது குத்த பாக்குறியா? நீ எது சொன்னாலும் அவன் நம்பிடுவானா? சிவகாசி நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்ல, அவர் ரொம்ப விவரமான ஆளு. இல்ல சிவகாசி?
ஆ,
இந்த பாருங்க, நான் அவருடைய குடும்ப வக்கீல்.
அப்ப இவனா அனாதை வக்கீல்னு குத்தி காட்டுறியா நீ?
என்னைய கேனத்தனமா விடுப்பா.
சொட்டையை உடுப்பா.
நகைக்கடைக்காரர் ரத்னவேலு இருக்காருல்ல, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குல்ல,
இருக்காரு, இருக்கு. அதுக்கு என்னப்பா?
பத்து வருஷமா நான் தான் அவருக்கு குடும்ப வக்கீல்.
அப்படி விவரமா சொல்லுங்க, அப்போதானே எங்க சிவகாசிக்கு புரியும். இல்ல சிவகாசி
உங்க ரேஞ்ச் என்னன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. உங்களுக்கு இப்படிலாம் பேசி புரிய வைக்க முடியாது, உங்களுக்கு வேற மாதிரி தான் பேசி புரிய வைக்கணும். இது ஸ்பீக்கர் போனு, இதுல நான் பேசினாலும் கேட்கும், அந்த பக்கம் பேசுறவங்களோட குரலும் கேட்கும். இப்ப கேளுங்க.
ஹலோ, ஹேமா பேசுறேன்.
நான் தான்மா லாயர் லியோ பேசுறேன்.
அங்கிள் சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா, நீ எங்க இருக்க?
நான் டி நகர் ஜிம்ல இருக்கேன். என்ன அங்கிள் திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, அன்னைக்கு ராமநாதன் தெருல நாலு தடியனுங்களை கலாய்ச்சிட்டு இருந்தியே, அது என்ன மேட்ரு?
அதை ஏன் கேக்குறீங்க? அந்த ஏரியாவுல சிவகாசின்னு ஒருத்தன் இருக்கான். ஒன்னா நம்பர் மாங்கா மடையன்.
மாங்கா மடையனா?
அவன் பார்க்கத்தான் அமைதியா இருப்பான். பேச ஆரம்பிச்சானா அராத்துனா அராத்து, அப்படி ஒரு அராத்து. மண்டனா மண்டை, அப்படி ஒரு மண்டை.
மவள.
என்கிட்ட ஓவரா பேசினா நான் யாரு? பத்து பொம்பளைங்களோட போய் கலாஞ்சிட்டல பொடிய அப்படியே ஆடி போயிட்டு ஆடி.
பொடியனா?
இன்னொன்னே கேளுங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, நாங்க ரெட்டை பிறவின்னு சும்மா ரீல் விட்டேன். அது அப்படியே நம்பிட்டான்.
இந்த மாதிரி ஒரு அட்டி முட்டாள நீங்க பாத்திருக்கீங்களா?
இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்பதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அவனாவது அட்டி முட்டாள், அவ கூட இருக்காங்கல்ல சில, அவங்க யார் தெரியுமா? வடி கட்டின அங்கிள். கடைசியில போலீஸ் கேஸ் சும்மா மிரட்டின பசங்க இப்ப எங்க போய் நிப்பாங்க தெரியுமா?
எங்கம்மா நிப்பாங்க? சொல்லு சொல்லு சொல்லு.
சிட்டில எவனாவது கூமுட்ட வக்கீல் இருப்பான்ல, அவங்கிட்ட போய் நிப்பாங்க.
நான் அப்புறம் பேசுறேம்மா, வைமா. முன்ஜாமீன் கேட்டீங்க?
யோ வக்கீலு, இனிமே முன்ஜாமீன் எங்களுக்கு தேவையில்லை. அந்த பொண்ணுக்கு முன் ஜாமீன், பின் ஜாமீன், சைடு ஜாமீன் எல்லா ஜாமீனையும் ரெடி பண்ணி வை.